வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஆகஸ்ட் ஒன்று தலைப்பு இயற்கை சக்திக்கு உதவுவோம் உடலை நலத்தோடு வைத்து கொள்ள வேண்டுமாயின் உடலுக்கும் உயிர் சக்திக்கும் இடையே உள்ள இரத்தம் வெப்பம் காற்று ஆகிய மூன்றுக்கும் ஊறு நேராதபடி பாதுகாத்துக்கொள்வது அவசியமாகிறது இயற்கை சக்திகளின் விளைவாலோ அல்லது ஐம்புலன்களின் விளைவாலோ ரத்தம் வெப்பம் காற்று ஆகிய மூன்றுக்கும் சீர்குலைவு ஏற்படுகின்றது உணவு உறக்கம் உழைப்பு பால் உறவு இவற்றை மிகையாக பயன்படுத்துவதாலும் தவறாக பயன்படுத்துவதாலும் புறக்கணிப்பதாலும் சிந்தனை ஓட்டத்தை அவ்வாறு பயன்படுத்துவதாலும் நமது செயல்களின் விளைவாக தொந்தரவுகள் நேரலாம் பருவ வேறுபாடு பரம்பரை உணர்ச்சி பதிவு வானில் கோள்களின் ஓட்டத்தில் ஏற்படும் நிலை மாற்றம் இவற்றால் உண்டாகும் காந்த அலை அதிர்வுகள் அவற்றின் சேர்க்கையின் விளைவுகள் இவை இயற்கை சக்தியால் நேரும் பாதிப்புகள் ஆகும் இந்த விளைவுகளிலிருந்து காக்க இயற்கை சில தடுப்பு வசதிகளை செய்து வைத்திருக்கிறது இந்த தடுப்பு வசதிகளையும் கடந்து போகும் நிலை உண்டானால் உடல்நலம் கெடுகிறது பாதிப்புகள் ஏற்படுவதை கூடுமானவரை நமது செயல்களால் நாம் தடுத்துக்கொள்ள முடியும் சில சமயங்களில் சந்தர்ப்ப வசத்தால் நாம் செயல்படும் பொழுது தடுப்பு நிலையை நாம் கடந்து விடுகிறோம் இயற்கை சக்திகளால் ஏற்படும் விளைவுகளை தடுத்துக்கொள்வது சாத்தியம் அன்று அதனால் தடுப்பு நிலையை உயர்த்தி நாம் சில பயிற்சிகளை செய்ய வேண்டும் அப்படி செய்வதால் நாம் அறிய முடியாத நிலையில் ஏற்படும் இயற்கை சக்திகளின் விளைவுகளையும் நாம் செய்த தவறுகளால் ஏற்படும் விளைவுகளையும் தடுப்பு நிலையை உயர்த்தி உடல் நலக்கேடு ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மனிதன் தெரிந்து கொண்டிருக்கிறான் தவிர்க்க முடியாத காரணங்களால் தான் நோய்வாய்ப்பட நேர்ந்தால் இயற்கை சக்திக்கு உதவுவதன் மூலம் நோயை விரைவிலும் வெற்றிகரமாகவும் குணப்படுத்திக்கொண்டு உடல் நலத்தை விரைவில் பெற்றுவிடலாம் அருட்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்